ஓ வணக்கம், வாங்க நம்ம இப்போது ஒரு தீமிதி திருவிழா வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் மாதானத்து அம்மன் மாரியம்மன் கோயில் ஆடி மாத கடவெள்ளி தீமிதி திருவிழா. இது இன்றைக்கி ரொம்ப விசேஷமான தீமிதி. இங்கே பல லட்சம் மக்கள் வருவாங்க. கா மதியம் மூணு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் தீ மிதிச்சிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு கும்பல் இருக்கும். இங்கே பாருங்கள், நாங்கள் குடும்பத்தோடு வந்தோம். வந்துட்டு தீ மிதித்தோம். மிதிச்சிட்டு அப்படியே வர்றக்குள்ளே தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், ஜண்டை மேளம், இதுக்காரம் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியுது பாருங்கள். இதுக்கு இடையில அப்புறம் இந்த சாமி கோயில் வழியாக உள்ளே புகுந்து வந்தோம். வந்துட்டு அப்படியே உள்ளே போய் சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே வெளியில் மெயின் ரோட்டுக்கு வருவோம். வந்துட்டு பசங்களுக்கு எதாவது தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். இதுதான் நம்ம மாதானம் மாரியம்மன் திருவிழா. இதுக்கு இன்றைக்கி சீர்காழி சிதம்பரத்துலலாம் ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க. ரொம்ப விமர்சையாக இருக்கும். கூட்டம் அவ்வளோ இதாக இருக்கும். இது ஆதீனத்துக்கு உட்பட்ட கோயில். நம்ம ஆதீனமும் இங்கே தான் இருக்காங்க. இன்றைக்கி ஆச்சாள்புரம் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு அங்கே வந்து இருந்தாங்க. அங்கேருந்து இங்கே வந்து இருக்காங்க. இப்போ கும்பல் பாருங்கள், கும்பல் இடம் கொடுக்காத கும்பல். எனக்கு வீடியோ எடுக்க முடியல. அந்த பக்கம்லாம் கும்பல் ஃபுல்லாக இருக்குது. எடுக்க முடியாத காரணத்தினால நாங்கள் வெளியில் தீயை மிதிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தீ மிதியை வந்து உங்களுக்கு எடுத்துருக்குறேன். ஏதோ முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது கோயிலுடைய மெயின் வாசல்கிட்ட யானை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க பக்தர்களுக்கு ஆசி வழங்கிறதுக்காக. அது யானை உங்களுக்கு அதுக்கிட்ட போய் கிட்ட போகிறவங்களுக்கெல்லாம் யானை ஆசி வழங்கி ஆசீர்வாதம் வழங்கிட்டுருக்கு. நாங்கள் இதை முடிச்சுட்டு இதுதான் மெயின் வாசல். தீ மிதிச்சுட்டு வந்து இந்த காப்பு கையில் கட்டியிருக்க அந்த மாலை வேப்பலை எல்லாம் அம்மன் மடியிலேயே கொண்டு வந்து போடுவாங்க. போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் சுற்றி வருவாங்க. இந்த பக்கம் வந்தால் நம்ம யானைக்கு கிழக்கால பக்கம் தெரியுது பாருங்கள், அதுதான் முருகன் கோவில் இருக்குது, பேச்சாயி அம்மன் இருக்குது. இதுக்கும் பக்கத்தில் தான் இந்த புளிய மரம் இருக்குது. இது ஒரு ஃபேமஸான நிகழ்வு. இது அது கிட்டத்தட்ட நான்லாம் பிறக்கறதுக்கு முன்னாடியே உள்ளது, ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே புளிய மரம் டிஸ்டர்பாக இருக்குன்ட்டு, இடைஞ்சலாக இருக்குன்ட்டு அந்த மரத்தை விற்றுட்டாங்க. வாங்கினவர் வந்து மரத்தை வெட்டி துண்டு போட்டு எல்லாம் போட்டுட்டு பொழுது போனதுனால அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க, நாளைக்கு வந்து ஏற்றிக்கலான்னு. மறுநாள் காலையில் வந்து பார்த்தா அந்த வெட்டி துண்டு துண்டாக போட்ட புளிய மரம் எந்த வாட்டத்துலலாம் போட்டு போனாங்களோ அப்படி அப்படியே முளைச்சி துளுத்து வேர் விட்டு துளுத்துருச்சு ஒரே நாள் நைட்டில்.
அதனால் ஐயோ அது அம்மன் சக்தியினால் உள்ள மரம், இது இன்னுமே நம்ம தொடக்கூடாதுன்ட்டு அந்த மரத்தை அப்படியே விட்டுட்டாங்க. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம், அந்த மரம் அப்படியே வெட்டி எப்படி போட்டோமோ அதே வாட்டத்தில் அப்படியே துளுத்துருக்கும். அது மக்கள் இப்போவும் வந்துட்டு அதில் இந்த யானை கட்டுறது, துணி கட்டுறது, கயிறு கட்டுறது இந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மரம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இப்போ இப்போவும் உயிரோடு இருக்குது அந்த மரம். அது சேர்த்து அப்படியே பேச்சையம்மனோட சேர்த்து மதில் சுவர் வச்சு வளைச்சி காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. வர்றவங்க அதையும் வணங்கிட்டு தான் போவாங்க. அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வு அது. அதேமாரி அம்மனுடைய அருள் பாலிப்பும் வந்து அந்த மாதிரி இருக்கும். நம்ம என்ன மனசில் நினச்சி வேண்டுமோ அது அப்படியே நடக்கும். நான் எனக்கெல்லாம் நிறைய வேண்டுதல் வேண்டியிருக்கேன், அதேமாரி நடந்துடும். அப்புறம் அதுக்கான என்ன அதுக்கு வேண்டுதலுக்கு உண்மையை செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருவோம். இப்போ நான் தீ மிதிக்கிறது கூட அதுவும் ஒரு வேண்டுதல் தான். நான் தீ மிதிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதனால் இப்போ ஒரு வருஷம் நான் மிதிச்சிட்டேன், இது ரெண்டாவது வருஷம். இதுக்கப்புறம் என்னால் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் மிதிச்சிட்டே தான் இருப்பேன். அதேமாரி நல்ல ஒரு அருள் பாலிக்கக்கூடிய மாதானத்து மாரியம்மா. நீங்களும் வந்துட்டு இந்த சாமியை அப்பப்போ வந்து முடிஞ்சால் வந்து கும்பிட்டுட்டு போங்க. நல்ல மாரியம்மாவோட அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். மக்கள் கூட்டம் அவ்வளோ கூட்டம். நைட்டு ஆகிட்டு பாருங்கள், மூணு மணிக்கு வந்தோம், நைட்டு ஏழு ஏழரை மணி ஆகிட்டு. இப்போ தான் நாங்கள் தீ மிதிச்சிட்டு வரோம். அப்படின்னா எவ்வளோ கும்பல் இருக்கும்னு நீங்களே பாருங்கள். நல்ல சரியான கும்பல். வீடியோ எடுக்கலான்ட்டு கேமராவை எடுக்கிறேன், அதுக்கே முடியல, அந்தளவுக்கு கும்பல். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.